வாப்பா.
அண்ணா ஃபுல்லாக முடி எடுக்கணும்ண்ணா 2 பாயிண்டில்.
உட்காரு. எப்படி சொன்னால் புரியல. சைடில் 2 பாயிண்ட் போட்டு மேலே மீடியமாக வெட்டணுமா?
அண்ணா ஃபுல்லாண்ணா மண்டை ஃபுல்லாக.
ஃபுல்லாகவே 2 பாயிண்டா?
ஆ அடிங்க பாரு.
மொட்டை அடிச்ச மாதிரி ஆகிடும். எப்படி நீயா இதை முடிவு பண்ணியா இல்லை வீட்டில் அப்பா அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்களா?
இல்லை, நானே தான் முடிவு பண்ணேன்.
ஆச்சரியமாக இருக்குப்பா, ரொம்ப நல்ல பையனுக்கு. வெரி குட், கை கூட. ஏன்னா வர பசங்க என்ன சைடு மட்டும் லைட்டாக இருந்தா மேலே அதிகமாக ஒன்றா அப்படின்னு சொல்லுவாங்க. மாடலாக பண்ணுனா பாக்ஸ் பண்ணா ஒன் சைடு பண்ணான்னு சொல்லுவாங்க. நீ என்னன்னா மொட்டை அடிச்ச மாதிரியே வெட்டுற, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன ரீசன் தெரியும் அப்படி?
இல்லை, நானே தான் வெட்டுறேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ இப்போ வெட்டினா நான் பர்த்டேக்கு அழகாக வெட்டுறான்னு சொன்னாங்க. உன்னோட முடிவில்.
அப்படியா? ஸ்கூலுக்கு போகிறதுலாம் நீ இப்போ இப்படி வெட்டுன்னு அவங்க சொன்னாங்க, நீ கேட்டுக்கிட்ட.
ஆ இல்லைண்ணா.
உனக்கு எதாவது ஃபீல் பண்ணுறியா அப்படி? எனக்கே ஆச்சரியமா இருக்கே, இப்படி அந்த பையனை என் கடைக்கு வந்து இதுவரை கேட்டதே இல்லை. நீ தான் ஃபஸ்ட் டைம். இப்போ அம்மா பேச்சு கேட்குற பையனாக இருக்க, அதான் இந்த அளவு செய்யறேன்னு நினைக்கிறேன். அம்மா பேச்சு எதுவும் மீற மாட்டியா? அப்பா அம்மா பேச்சா?
இல்லை,
நல்ல பிள்ளை. அப்படி இருந்தால் கண்டிப்பாக லைஃப்பில் நல்ல எதிர்காலம் இருக்கு உனக்கு. பிரச்சனை கொஞ்சம் 2 பாயிண்ட் சைடு பேக்கெல்லாம் போட்டுக்க. கொஞ்சம் வேணும்னாச்சும் இங்கே விடவா? ஃபுல்லாகவே எடுத்துருவா?
ஃபுல்லாக எடுத்துடுங்க.
மொட்டை அடிச்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆன மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே கொஞ்சம் முடி விட்டால் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்னு பார்க்குறேன். நீ சொன்ன மாதிரி செஞ்சிருவா. இதே ஷர்ட் தான் அந்த பையனுக்கு ஃபுல்லாகவே எடுக்க போகிறோம். ஏன்னா பட் எடுத்த பிறகு நல்லா இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். எப்படின்னு நீங்களே பாருங்கள் ஃபைனல் டச்சில். இங்கே மட்டும் நம்ம 1.5 வச்சு பண்ண போகிறோம். ஏன்னா 2 பாயிண்ட் வச்சா கொஞ்சம் முடி கம்மியாக வரும், கொஞ்சம் ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லா வரும். அதனால தான் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டைலாக டீசெண்டாக தெரிய மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். ரொம்ப மொட்டை அடிச்சு இருந்தால் ஒரு மாதிரி இருக்குங்களா, நம்ம அது சைடில் ஷார்ட் பண்ணி வைப்போம். ஸோ இப்போ நம்ம மேலே எல்லாமே 2 பாயிண்ட் வச்சு எடுக்க போகிறோம். பட்டு நல்லா 2 பாயிண்ட்டே நம்ம போடல, இல்லைன்னா ஃபுல்லாகவே போய்ட்டுருக்கும். ஸோ 2 பாயிண்ட்டுன்றது கொஞ்சம் 3 பாயிண்ட் வச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா ரொம்ப ஒட்ட போயிடுச்சுன்னா என்றைக்கோ ஒரு மாதிரி இருக்கும், பார்த்துக்க. சுத்தமாக மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த டிஃப்ரெண்ட் தெரியக்கூடாதுக்காக லைட்டாக நம்ம ஃப்ரண்ட்டில் மட்டும் 3 பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் 1 பாயிண்ட் அப்படி போட்டு நம்ம லெவல் பண்ண போகிறோம். எப்படின்னு பாருங்கள். எடுக்க போகிறோம், எடுக்க போகிறோம், எடுத்துட்டோம். எப்படி இருக்க போதோ கமெண்ட்ஸில் நீங்களே சொல்லுங்கள். பட்டு ரொம்ப நல்ல பையனாக இருக்கார். அப்பா அம்மா பேச்சு கேட்டு இது மாதிரி ஷார்ட்டாக பண்ணுறாரு. ஸோ இதுவரை நான் கடை வச்ச நாள்லேருந்து இந்த மாதிரி எந்த பசங்களும் வந்து இதில் கேட்டேன், இவர் தான் வந்திருக்காரு. பெரிய விஷயம்தான்.
தம்பி, இப்போ முடியெல்லாம் ஃப்ரண்ட்டில் ஷார்ட் பண்ணிட்டேன். அவுட் ஆஃப் ஃபீல் எப்படி ஃபீல் பண்ணுற பார்க்கறதுக்கு?
இம்மா முடி வளர்த்து போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறேன்.
ஃபீல் பண்ணுற. ஓ சரி, ஓகே. அந்த ஃபீலிங் எல்லாருக்கும் இருக்க தான் சார், இயல்பு தானே. வளர்ந்துரும், ஓடு முடி தானே வளர்ந்துரும். அப்பா அம்மா பேச்சு கேட்கறது தப்பு இல்லை, நல்லது, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரியா? ஃப்யூச்சரில் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் கண்டிப்பாக உனக்கு. அவங்க பேச்சு கேட்காம போனால் தான் நீ கஷ்டப்படுவ லைஃப்பில். அவங்க பேச்சு கேட்டால் லைஃப்பில் நல்லா இருக்கும். இப்போ கேட்காம போனவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க நானும் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம 2 பாயிண்ட் வச்சு லைட்டாக லெவல் பண்ணுறோம். ஸோ ஹேர் கட்லாம் பண்ணி முடிச்சாச்சு. தம்பி எப்படி இருக்கு அவுட்புட்டு? ஓகேவா?
ஓகேண்ணா.
ஃபீல் பண்ணாத சரியா? அதே மாதிரி அப்பா அம்மா பேச்சு எப்படி கிடையாது, அதே மாதிரி வாத்தியார் பேச்சுக்கள் அப்போ தான் இன்னும் லைஃப் பிரைட்டாக இருக்கும். சரியா? வாழ்த்துக்கள். இதேமாதிரி தொடர்ந்து லைஃப்பில் நல்ல முன்னேற்றத்தாடி. வீடியோ பசங்க லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண இருக்காது நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.